Welcome back to Kairali Ulakkam. இன்றைக்கி வந்து மரவள்ளி கிழங்கும் மட்டனும் போட்டு ஒரு பிரியாணி, அடிப்பொலியான பிரியாணி. இது கேரளா ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. அது மட்டும் இல்லை, விசேஷமான எல்லா ஃபங்க்ஷனுக்கும் இது இருக்கும். இது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தா, நான் வறுத்துட்ருக்கிறது வந்து தேங்காவை வந்து வறுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணதை வந்து கடைசியாக சேர்த்தணும். அதுக்காக நான் தேங்காவை ஃபஸ்ட்டு வறுத்து சேர்க்குறேன். சாதாரணமாக மட்டனோ பீஃபோ இதை வந்து சாதாரணமாக எலும்பு நிறையா சேர்ந்தது, கறி அதில் அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் பிடிச்சிருக்கிற மாதிரி இருக்கிற பீஸாக பார்த்து வாங்கிக்கணும். அதை வந்து சாதாரண எப்படி கறி வைக்கிறோமோ நம்ம வசதிக்கு கறி வச்சு வச்சிடணும். மரவள்ளி கிழங்கை வாங்கி கட் பண்ணி தோல் சீவி 5-6 தடவை கழுவி அதை அரியிறது வந்து சின்ன சின்னதாக தான். இந்த கறி வைக்கிறதுக்காக அரியிறது வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நடுவில் இருக்கிற அந்த வேர் இருக்குமில்ல, அதோட நரம்பு, அதை வந்து தூக்கி போட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து வேக போட்டுட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் இந்த கறியில் போட்டு மிக்ஸ் பண்ணி கடைசியாக தேங்காவை வறுத்து அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் குருமிளகும் போட்டு க்ரஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்தணும். அவ்வளோதான் இதோட ரெசிபி. ஆனால் இது வந்து ஒரு அடிப்பொலியான ஒரு டேஸ்ட் உள்ளது. ஏன்னா அந்த எலும்பு வந்து ஒரு 15 விசில் விட்டு அந்த கறியை வேக வைக்கும்போது அந்த எலும்பு எல்லாமே சதை மாதிரி வெந்துடும். வெந்து இப்போ நான் போடுறது வந்து அந்த தேங்காய் சிரண்டினதை வறுத்து அது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சம் குருமிளகும் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி இந்த வெந்த ஜாமானில் போடுறேன். அப்புறம் நம்மளோட டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் மல்லி இலையும் நேற்று சூப்பர் மார்க்கெட் போனப்போ வாங்கினேன், அதையும் போட்டுடலாம். அப்புறம் வந்து இது வந்து ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு ஒரு மாதிரி நாக்கு செத்து போய் இருக்கும்போதெல்லாம் இப்படி செய்யலாம். மட்டன் வாங்கிட்டு பண்ணுறது, இங்கே வந்து பீஃபில் தான் பண்ணுறது. ரொம்ப அடிப்பொலியான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷன் வந்து இந்த பெரிய வெங்காயத்தை பச்சை மிளகாய் இதெல்லாம் அரிஞ்சு போட்டு சும்மா தொட்டுக்கிறதுக்கு. இதுக்கு காம்பினேஷன் ஒன்றுமே இருக்காது. இது கல்யாணத்துக்கு முந்தின நாள் வீடுகளில் ஃபங்க்ஷன் இருக்கும்ல, அதுக்கு அப்புறம் எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்குமே இந்த கப்ப பிரியாணி இருக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு. ரொம்ப பெரிய வேலையாக தெரிஞ்சதுன்னா மட்டன் இருக்கிற அன்றைக்கி இப்போ நம்ம நிறைய செய்யும்போது கொஞ்சம் மிச்சம் வரும்ல, அன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஒரு வெரைட்டி பண்ணிக்கலாம். வேற ஒரு நாள் இப்போ அடிப்பொலியான ஒரு ரெசிபி ஆகும். கல்யாணங்களில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும்போது அது கூட இதுவும் ஒரு வெரைட்டியாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி வெரைட்டியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.